நடிகர் சூரியுடைய பெயர் நீக்கப்பட்டது தொடர்பாக அவர் நேற்று கருத்து தெரிவித்த நிலையில் தற்போது அது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்பாக அதிகாரி ஒருவர் அளித்திருக்கக்கூடிய விளக்கத்தை தற்போது பார்க்கலாம்.
நடிகர் சூரி உள்ளிட்ட திரைப்பிரபலத்துடைய வாக்கு கூட இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன சார்? அதெல்லாம் ஆய்வு
அது டெஃபினட்டாக என்கொயர் பண்ணப்படுங்க. நம்ம எப்போவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் வாக்காளர் பொறுத்தவரை எல்லாருமே சமங்க. ஆனாலும் இந்த மாதிரி லிஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறோம். நீங்கள் இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்தா கூட பெரும்பாலான பேர் இருக்குது. அவர் பேர் எப்படி, அவர் மட்டும் இல்லை, ஏன் மற்ற பீப்புள் யார் பேர் விடுபட்டு போயிருக்கோ என்ன நான் பேட்டி அளித்தால் கூட எந்த நேரத்தில் விடுபட்டு போச்சு, எந்த காரணத்தினால் அவர்களை விடுத்தார்கள்ங்கிறத செப்பரேட்டாக நாங்கள் நடவடிக்கை செக்கப் பண்ணிட்டு அதில் ஏதாவது அதிகார லெவலில் தவறுகள் இருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்.
நடிகர் சூரி உள்ளிட்ட திரைப்பிரபலத்துடைய வாக்கு கூட இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன சார்? அதெல்லாம் ஆய்வு.
அது டெஃபினட்டாக என்கொயர் பண்ணப்படுங்க. நம்ம எப்போவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் வாக்காளர் பொறுத்தவரை எல்லாருமே சமங்க. ஆனாலும் இந்த மாதிரி லிஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறோம். நீங்கள் இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்தா கூட பெரும்பாலான பேர் இருக்குது. அவர் பேர் எப்படி, அவர் மட்டும் இல்லை, ஏன் மற்ற பீப்புள் யார் பேர் விடுபட்டு போயிருக்கோ என்ன நான் பேட்டி அளித்தால் கூட எந்த நேரத்தில் விடுபட்டு போச்சு, எந்த காரணத்தினால் அவர்களை விடுத்தார்கள்ங்கிறத செப்பரேட்டாக நாங்கள் நடவடிக்கை செக்கப் பண்ணிட்டு அதில் ஏதாவது அதிகார லெவலில் தவறுகள் இருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்.
சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் அளித்த விளக்கத்தை தற்போது பார்த்தோம்.